நாகதேவதை வழிபாடு அப்படிங்கிறது நம்மளதில் பாரம்பரியமாக பண்ணிட்டு வர ஒரு வழிபாடாக இருக்குது சுவாமி. அப்படி இப்போது நாகத்தை வந்து தெய்வமாக வழிபாடு பண்ணுறோம். நாகங்கள் குடியிருந்த இடத்தெல்லாம் இப்போ மனிதர்கள் குடியேறிட்டாங்க. இப்போ ஒரு குடியிருப்புக்குள்ளே அதனால நாகம் வந்து பார்க்குது, நம்ம இருந்த இடத்துல யாரோ புது ஆள் வந்திருக்கானேன்னு வந்து எட்டி பார்க்குது. அப்படி நாகம் ஒரு குடியிருப்பில் வந்துட்டால் நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், அது அதை எப்படி பார்க்கணும்? ஏன்னா படங்கள்லாம் வேறு மாதிரி காட்டுறாங்க. நாகம் வந்தோன்னா அவங்க அது புஷ்பத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறாங்க. அந்த நம்பிக்கை மாதிரி இருந்து அது பொட்டுன்னு போட்டுருச்சுன்னா அது வேறு மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ ஒரு குடியிருப்புக்குள்ளே ஒரு நாகம் வந்தால் அதுக்கு மனிதர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும்?
இந்த நாகான்னு எல்லா பாம்பும் நாகான்ற இதில் வரல, வெறும் நாகப்பாம்பு மட்டும்தான் அந்த ஒரு தன்மையில வருது. எது எதனால நம்ம இது இதுக்கு இவ்வளோ ஒரு மதிப்பு கொடுத்துருக்குறோன்னா, நீங்கள் இப்போ ஆரம்பத்திலேயே தெளிவுன்னு பேசிட்டீங்க. இது தெளிவுக்கு அடிப்படை. எதுக்கு அறிகுறியா சிவனுடைய தலை மேலே இருக்கு நாகம். எதுக்கு அப்படி வச்சிருக்கிறோன்னா கால் கடை காலடியில் வச்சுக்கல, இங்கே எதுக்குன்னா இது தெளிவுக்கு அறிகுறி. சிவன்னா மூணாவது கண்ணுன்னு சொல்லுவோம். மூணாவது கண்ணுன்னா இந்த ரெண்டு கண்ணில் எது பார்க்க முடியாதோ அது பார்க்குற தன்மை இருக்கிறவனுக்கு மூணாவது கண் இருக்குதுன்னு நாம இது. இந்த சிவன் என்ன பண்ணான்னா இந்த நாகன்றதுக்கு இவ்வளோ மதிப்பு கொடுத்தான். என்னத்துக்குன்னா புரிஞ்சுக்கிற தன்மையில எனக்கு மேலே இருக்கிறான் இவனே, நான் இங்கே வச்சான். இப்போ கூட இந்த வெள்ளையங்கிரி மலையில் நாகப்பாம்பு இருக்குது, இங்கெல்லாம் கிங் கோப்ரா இருக்குது. கிங் கோப்ரா நாகா ஃபேமிலிக்கு சேரல, ஆனால் சாமானியமான இதை நாகப்பாம்பு நிறைய இருக்குது. இங்கே இருக்கிற நாகப்பாம்பு இப்போ எங்கேயோ கலிஃபோர்னியாவில் இப்போ ஒரு அர்த்குவேக் இல்லை பூகம்பம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் நட நடக்கலை, அடுத்த ஒரு வாரத்தில் நடக்க போகுதுன்னு நினச்சிக்கோங்க. இப்போவே இவருக்கு தெரியும். இங்கே இருக்கிற நாகப்பாம்பு கேட்டிங்கன்னா அவருடைய இது கவனிச்சிங்கன்னா அவர் அப்போவே சொல்கிறாங்க அங்கே நடக்க போகுது, அவருக்கு இப்போவே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு புரிஞ்சுக்கிற தன்மை அதுக்கு இருக்குது. புரிஞ்சுக்கிற தன்மைக்கு இப்போ நாம் அந்த ஃபயரு ஈத்தர் பற்றி பேசியிருந்தோம். யோக விஞ்ஞானத்தில் இப்படி சொல்கிறாங்க என்னென்னா, மனிதனை எந்த அளவுக்கு கருவி உபயோகப்படுத்து, அந்த காலத்தில் கருவி என்ன ஒரு சுத்தி ஒரு இது உபயோகப்படுத்துது, எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கணும். எதுக்குன்னா இந்த மாதிரி கருவி உபயோகப்படுத்த ரொம்ப அதிகமாக இந்த ஈத் ஈத் எத்தரிக் லேயர் இங்கே இருக்கிறது டேமேஜ் ஆகிடும். அது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மனிதனுடைய புரிஞ்சுக்கிற தன்மை குறைஞ்சு போயிடும்.
ஈத்தர்ன்றது ரிச்சாக இங்கே இருந்தால் நம்ம புரிஞ்சுக்கிற தன்மை ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கும். இது கொஞ்சம் கசங்கிடுச்சுன்னா நம்ம புரிஞ்சுக்கிற தன்மை குறைஞ்சு போயிடும். அதனால டெய்லி ஒரு தடவை தான் இப்போ சமையல் போடணும்னு அந்த காலத்தில் எல்லாமே இதை மாவு ஆட்டணும்னா இன்னொன்று பண்ணணும், ஏதோ ஒன்று ரெண்டு ரெண்டு பொருள் சேர்ந்து ஒரு சத்தம் உருவாக்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃப்ரிக்ஷன் உருவாக்குற மாதிரி சத்தம் ஏதோ இருந்தாலும் அது எல்லாமே மினிமைஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா மனிதன் புரிஞ்சுக்கிற தன்மை குறைஞ்சு போயிடும். அதுக்குன்னு எத்திரிக் லேயர் டேமேஜ் ஆகிடும். ஒன்று நமக்கு நமக்கு வெளியே இருக்கிற எத்திரிக் லேயர் டேமேஜ் ஆகிடும். இன்னொன்று செடி மரங்களுக்கு சுத்த எல்லாமே எத்திரிக் லேயர் இருக்குது, அது டேமேஜ் ஆகிடும். ப்ளஸ் நேச்சர்லேயே நேச்சுரலாகவே இந்த பூமிக்கே ஒரு எத்திரிக் லேயர் இருக்குது, அது டேமேஜ் ஆகிடும். இதனால மனிதனுக்கு இருக்கிற தெளிவு குறைஞ்சு போயிடும், புரிஞ்சுக்கிற தன்மை குறைஞ்சு போயிடும் சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம பேசவே முடியாது. மெஷின் இல்லாமல் எது நடக்காது. ம் ஏதோ ஒன்று ஜெயம்னு போயே இருக்குது எப்பவுமே. இங்கே என்ன பரவாயில்ல, ஆசிரமத்தில் அந்த அளவுக்கு இல்லை. ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறப்போ பண்ணுறாங்க, இல்லைன்னா மித்த டைமில் சத்தம் அந்த அளவுக்கு இல்லை. இல்லைன்னா எங்கே போனாலும் ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்து அந்த கம்ப்யூட்டர் எல்லாம் பத்து கம்ப்யூட்டர் சேர்ந்தால் அது ஜெயம்னு சத்தம் வந்தே இருக்கும். என்ன பார்த்தாலும் எப்பவுமே அந்த ஒரு அந்த ஃப்ரிக்ஷன் இருக்கிற சவுண்ட்ஸ் எப்பவுமே இருக்குது. இதனால எத்திரிக் லேயர் டேமேஜ் ஆகி நம் புரிஞ்சுக்கிற தன்மை குறைஞ்சு போயிடும். ரொம்ப சூக்ஷ்மமாக பார்த்தா தான். எப்படியோ வாழி போகலான்னா இதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப உயர்ந்த நிலையில வாழணும்னா எல்லாமே கவனிக்கணும். ஐ எப்படியோ வாழி போய்க்கலான்னா எப்படியோ வாழி போய்க்கலாம், அதுக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப உயர்ந்த நிலை நிலை புரிஞ்சுக்கணுன்னா, சூக்ஷ்மமாக இருக்கணும்னா, தெளிவுன்றது ரொம்ப கூர்மையாக நாம் வச்சுக்கணுன்னா இதெல்லாமே தேவை. இந்த ஒரு நோக்கத்தில் இந்த பாம்புன்றதை நம்ம நோக்கி தேடி நம்ம தேடி வந்தால் அப்படின்னா இங்கே அந்த எத்திரிக் லேயர் நல்லா இருந்தால் தான் அது வரும், இல்லைன்னா வராது. அப்படி இப்போ எங்கேயோ தொலைஞ்சு போய் சென்னையில் உங்கள் வீட்டுக்குள்ளே பூந்திடுச்சுன்னா அது வேற விஷயம், பாவம் வேற எங்கேயோ போகிறதுக்கு இடம் இல்லாமல். அப்படி இல்லை. இப்போ நாம் இங்கே இருக்கிறோம், இப்போ நாகப்பாம்பு நாம் இங்கே இருக்கிறது அதுக்கு நல்லா தெரியுது, அது இங்கே வராது. நம்ம தேடி வந்துடுச்சுன்னா நாம் அப்போ புரிஞ்சுக்கணும் ஏதோ ஒரு நோக்கம் இருக்குதுன்னு, இதுக்கு ஏதோ ஒரு நோக்கத்தில் வருதுன்னு. இது என்னுடைய அனுபவத்தில் எப்படி நடந்திருக்குது. நான் அப்போ எல்லாமே உட்காந்து சும்மா அப்படியே ஃபுல் ஃபுல் டே நான் அப்படியே சும்மா உட்காந்து தியானத்திலே உட்காந்துருப்பேன். கண்ணு மூடினா திறக்கணுன்ற ஆர்வமே எனக்கு இல்லை. கண்ணு மூடி இப்படியே உட்காந்துருந்தா கண்ணு திறந்தா ரெண்டு மூணு பாம்பு இங்கே முன்னாடி உட்காந்துருக்கும்.
இதனால தான் உங்கள் கேலண்டர்ல எல்லாம் காட்டுறது, எங்கே ஒரு யோகி உட்கார்ந்தாலும் ஒரு பாம்பு உட்காந்துருக்கும். ஏன்னா எங்கேயோ கேள்விப்பட்டிருக்காங்க அவரு, முதல்ல இருந்து அப்படி கலாச்சாரத்தில் வந்துச்சு. இது தானாவே நடக்குது. நாம இந்த தியானலிங்கம் பிரதிஷ்டை செய்கிறப்போ எல்லாமே பெரிய கூட்டம் மக்களை, அங்கே பாம்பே வரக்கூடாது, நடுவில் பூந்து வருது. அது நாம் எடுத்து போய் காட்டில் விட்டுட்டு வந்தால் திருப்பி திருப்பி வருது. அது மூணு தடவை நாலு தடவை திரும்பி வருது அது அங்கேயே அதே இடத்துக்கு. என்னத்துக்குன்னா அந்த மாதிரி சக்தி அன்றது உருவாக்குனால இந்த தியானம் இந்த தெளிவு என்ற சக்தி நாம் உருவாக்குனாலே அது நோக்கி வருது. இதனால நம்ம வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துச்சுன்னா நமக்கு ஏதோ ஒரு விசேஷம் வந்திருக்குது, நம்ம நோக்கி ஏதோ ஒரு நன்மை வரப்போகுதுன்னு மக்களை புரிஞ்சுக்கிறாங்க. இது ஒரு விதமான சூழ்நிலை இருந்தால் உண்மைதான். பட் இப்போது சிட்டி நகரத்தில் போய் பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளே பூந்துறதுக்கு வேற எங்கேயோ வழி இல்லாமல் அதோடைய பிழைப்புக்காக எங்கேயோ பூந்துக்குது, எங்கே எங்கே இடம் கிடைச்சா அங்கே பூந்துக்குது. அது அந்த மாதிரி இல்லை, தானாக அதை உணர்ந்து நம்ம தேடி வந்தால் கட்டாயமாக அதில் ஒரு அம்சம் இருக்குது. ஆனால் இப்போது வீட்டுக்குள்ளே வந்தால் அப்படி பார்க்க தேவையில்லை. அதுக்கு உயிரோட இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது இந்த உலகத்தில். நாம் பிடிச்சி எங்கே போய் விட்டுடலாம், அது எங்கே சுக்கமாக இருக்க முடியும் அங்கே விட்டுடலாம்.